Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ பாதியில் நடத்த வேலையை, பாதியில் தொடங்கிய வேலையை இடையில் நிறுத்திவிட்டாய். அந்த வேலையை மீண்டும் துவங்கி செயல்படுத்து. இனி நீ என்ன செய்தாலும் தோற்கப் போவதில்லை. வெற்றி உன் வாசல் படியை தட்டப்போகிறது. உன் நம்பிக்கையும் தைரியமும் உழைப்பும் அதிர்ஷ்டமும் உன்னை தேடி வரப்போகிறது. செல்வமே, நீ தொட்டதெல்லாம் துலங்கும். அதிர்ஷ்டத்தின் வாசனை மட்டும்தான் நீ நுகரப்போகிறாய். அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கும் போது தயவு செய்து சோர்ந்து போய் உட்கார்ந்து விடாதே. என்னை மனசில் நினச்சிக்கிட்டு உன் உழைப்பை போடு, துவங்கு. இனி தோல்வி என்பது உன் நாளில் உன் வாழ்நாளில் கிடையவே கிடையாது. இனி உன் வாழ்வில் நிச்சயம் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து விட்டேன் என்று தான் சொல்கிறேன். எப்படி உன்னை மாற்றிக்கொள்ள சொல்லியுள்ளேன், எப்படியெல்லாம் நீ இருக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளேன், அதே போல் நடந்துக்கோ. உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்கள் என ஆராய்ந்து அவர்களை பக்கத்தில் வச்சுக்கோ. சரியில்லை என்றால் விலகிவிடு, விலக்கிவிடு. அப்போதுதான் நீ செய்யும் செயல் உன் தொழில் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். சோர்வாக இருக்கக்கூடாது, சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோடு இருக்கணும். தயவு செய்து நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் உனக்கானது நிச்சயம் நடக்கும். கோபப்படுகிறாய். கோபம் தவறு அல்ல, அது அடுத்தவர்களை வார்த்தைகளால் காயப்படுத்துவதுதான். அது தவறு என்று கூறுகிறேன். மேலும் உன்னை அவர்கள் கோபத்துக்குரியவர் என்று அடிக்கடி அழகாக சித்தரித்து உன்னை விட்டு போய்விடுவார்கள். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை கோபப்பட்டு விட்டாய். அப்போ உனக்கு கெட்ட பேர் தான் ஏற்படும். அதனால் தான் சொல்கிறேன், கோபம் வரும் நேரம் அமைதியாக இருந்துக்கோ, அல்ல இந்த சாயினுடைய நாம நாமத்தை உச்சரிச்சுக்கோ. அது உன் மனதை சரி செய்துவிடும், உன் மனதை அமைதியாக்கும், உன் மனதை பக்குவப்படுத்தும். உன் நிலையானது நிச்சயம் உயரப்போகிறது. இனிமேல் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் நல்லதாகவே இருக்கும், நன்மையாகத்தான் இருக்கும். வெற்றிகள் குவியப் போகிறது. நீ போகும் பாதை இனி சொர்க்கம்தான். என் கருணை பார்வை இனி உன்னிடத்தில் தான் இருக்கும். புன்னகையோடு இரு, நல்லதையே நினை, நல்லதாகவே நடக்கும். இன்ப அதிர்ச்சி தானே இனி உனக்கு. தொடர் தோல்விகள் இனி உனக்கு கிடையவே கிடையாது. நம்பிக்கையோடு இரு, உன் சாயி பார்த்து கொள்கிறேன். நல்ல மாற்றங்கள் இனி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு இரு. உன் எதிர்கால கனவு நூறு சதவீதம் உண்மையாகவே போகிறது.
உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது என்று தான் சொல்லணும். இனி உனக்கு நல்ல காலம் மட்டும்தான். உன்னை நானும் கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். முழு மனதாக நம்பு. உன் செயலில் நான் இறங்கி மாற்றத்தை ஏற்படுத்துவேன். இன்னும் பார், ஒரு சில நாட்களில் பார், உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் நல்ல பதில் கிடைக்கப் போகிறது. நடக்குமா நடக்காதா என்று சந்தேகப்பட்டால் நிச்சயம் நடக்காது. திரும்பவும் சொல்கிறேன், நம்பிக்கை மட்டும்தான் முக்கியம் இந்த நேரத்தில். உனக்கான நல்ல நேரம், அற்புதம் காணப்போகிறாய், அதிசயத்தை பார்க்கப் போகிறாய். உனக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன். உன் மனதில் இருப்பது எல்லாம் இனி நடக்கப் போகிறது. உன்னை நீ நம்பினால் நான் உன்னுள் உரிமையாக நுழைந்து விடுவேன். நல்ல செய்தியை தானே கேட்க நினைக்கிறாய். உன் தேவை பூர்த்தியாகிவிடும். மகிழ்ச்சியாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை தான் முக்கியம் இந்த நேரத்தில். நீ நிறைய உதவி செய்கிறாய். நல்ல எண்ணத்தோடு செய். நல்ல எண்ணங்களோடு சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க அனுபவிக்க உன்னுடைய மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிகச் சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான தீர்வு கிடைப்பது சுலபமாகிவிடும். நாம் மகிழ்ச்சி அடைகிறோம்னு என்னென்ன அதில் இருக்குதுன்னு சொல்லு. உன் பிள்ளைகளோடு பேச்சு, குடும்பத்தில் அனைவரும் உட்கார்ந்து பேசுவது. நீ காலையில் என்ன சப்தம் கேட்டாய்? பறவைகளோட சத்தம் கேட்டுதான் என்று எழுந்தாய். வீட்டிலுள்ள உன் பிள்ளைகளும் சரி, உன் குடும்பமே சரி, குதூகலிப்போடு உற்சாகத்தோடு இன்னைக்கு பேசினார்கள், கரவொலியோடு எழுந்தார்கள். ஒரு சில நல்ல அறிகுறிகள் நடக்கப் போவதைத்தான் இது காட்டும். கவலைப்படக்கூடாது, நம்பிக்கையோடு இருக்கணும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கணும். எதற்கும் அச்சாரம் போடுவதற்கு ஒரு நேரம் காலம் இருக்கிறது. ஒவ்வொரு சின்ன சின்ன வெற்றியுமே இந்த பாபாவின் ஆசீர்வாதம் தான். எனவே கவலைப்படாதே. திரும்ப திரும்ப சொல்வது, கவலைப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. நடப்பது நடக்கும், நடப்பது நடக்கட்டும் என்று விட்டுவிடு.
நன்மையாகத்தான் இருக்கும். அப்படித்தான் நீ நினைக்கணும். இந்த செயலை செய்தால் கண்டிப்பாக இது கிடைக்கும் என்று நீயாக சொல்லிக்கொள்ளணும். நம்பிக்கையோடு சொன்னால் எதுவும் நல்லதாக நடக்கும். கவலைப்படாதே. உனக்காகத்தானே நான் இருக்கிறேன். என் பேச்சை கேட்கும் என் பிள்ளைகளுக்கு என் பிள்ளைகளுக்கு தேவையானதை அனைத்தையும் செய்து கொடுப்பேன். கவலையே படாதே. இல்லாததை எண்ணி மட்டும் இந்த நேரத்தில் கவலைப்படக்கூடாது. உனக்கு நல்ல நாளாக இருக்கிறது, நல்ல நேரமாக இருக்கிறது. நிறைய வழிமுறைகளை நான் சொல்லிவிட்டேன். எந்த வேண்டுதல் என்றாலும் என்னிடத்தில் வை, நான் சொல்லுவதை கேட்டுக்கணும். அனைத்தும் கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ள முயற்சி செய். நிதானமாக யோசி. நல்ல எண்ணத்தோடு வாழ்க்கையை நடத்து. எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உன் எண்ணம் தான் வாழ்க்கை. உன் எண்ணம் போல்தான் வாழ்க்கை. ஓடிக்கொண்டிரு வாழ்க்கையில். நிமிடத்தில் முடிவெடுக்காதே, அது வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். நல்ல நல்ல வார்த்தைகள் பேசு, அது வாழ்த்தும். கோபத்தில் வீசப்படும் வார்த்தைகள் வசவு பாடிவிடும், பிறர் மனதை வதைத்து வாட்டிவிடும். உன்னை யாரும் காயப்படுத்தினால் சிரித்த முகத்தோடு நகன்று அந்த இடத்தை விட்டு விலகி போய்விடு. என்றாவது ஒரு நாள் உண்மை உணர்ந்து மனம் குத்தி வலிக்கும் அவர்களுக்கு. வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் வரை, அதுவரை சிலவற்றை பொறுத்துக்கோ. வாழ்க்கையை அழகாக வாழி வாழ்ந்துவிடு. வாழ்க்கையை பற்றி என் பிள்ளைக்கு இன்றைக்கு நேற்றைக்கா சொல்கிறேன். நானும் நிறைய சொல்லிவிட்டேன். வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று, வாழ்க்கை உனக்கு என்னென்னலாம் கற்றுக் கொடுக்கும் என்று, வாழ்க்கை இப்படி வாழ்ந்தால்தான் நீ நன்றாக வாழ முடியும் என்றும் சொல்லிவிட்டேன். கவலைப்படாதே, கவலைப்படாமல் இரு, நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.